அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்கள். சார், சிம்ம ராசி எப்படி சார், எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரி எதிர்பார்க்கலாம்?
இப்போ அடுத்து இருக்க சிம்ம ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நான் ஒரு ராசிக்கு ஆஹா ஓஹோ ஆறா வருது, தேனா வருது, பாலா வருது, உங்க வீட்டுல பாயாசமா பைப்புல கொட்ட போகுது அப்படின்னு சொன்னா, இன்னொரு ராசிக்கு சார் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, கொஞ்சம் ஐயோ பாவமே அப்படின்னு தான் பார்க்கிற மாதிரி இருக்கு. ஸ்தான பலம் சிம்மராசினர்களுக்கு சரியில்லைங்கிறது தான் உண்மையான ஜோசியம். இந்த உடனே அஷ்டமத்துல பாவ கிரகங்கள் அடடா அது ஆராய்ச்சி பயங்கரமா இருக்கும், இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கும். ஆனால் ரெண்டில் கேது, எட்டில் ராகுங்கிறத மறந்துடக்கூடாது. அப்போ மறைமுக எதிரிகளினுடைய தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். எதிர்பார்க்காத சரிவுகள், எதிர்பார்க்காத தடுமாற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஒரு சுபகாரியமோ சுப விரயமோ கடன் வாங்கி சிரமப்பட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு பண்ண வேண்டிய தருணம் அப்படிங்கிறதும் இருக்கும். சிம்ம ராசினர்களுக்கு நான் சொல்லக்கூடியது, நமக்கு கிரகங்களினுடைய ஸ்தானம் பலமா இல்லை அப்படிங்கிறப்ப தசா புத்தி, சுய ஜாதகத்துல இருக்க தசா புத்தியை பலம் பண்ணிக்கிறதும், தசா புத்தி சார்ந்த ஆலயங்கள்ல வழிபாடு செய்யறதும், தசா புத்தியை நடத்தக்கூடிய கிரகங்களை பத்தின விவரம் சிம்மராசினர் கண்டிப்பா இந்த நேரத்துல தெரிஞ்சுக்கணும். அப்ப அது நல்லா இருந்துட்டதுன்னா இதை பத்தி கொஞ்சம் கவலைப்படணும் அப்படிங்கிறது கிடையாது. அதே மாதிரி கண்டிப்பா கடன் பெற வேண்டிய அமைப்பு, கடனுக்காக பதில் சொல்ல வேண்டிய ஒரு தவணை, வட்டி, வரி, வாய்தா. இந்த கட்டபொம்மன் படத்துல போனோம்னா யாரை கேட்கிறாய் கிஸ்தி, எதற்கு கேட்கிறாய் வரி, எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, நாட்டு நட்டாயா, ஏற்றம் இறைத்தாயா, அங்கே கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயான்னு தான் கேட்கணும். அப்ப ஒரு கோபம் வர ஆரம்பிச்சிடும். நிறைய ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஃபேமிலிலையும் இருக்கும், வெளி வட்டாரத்துலையும் இருக்கும். ஒரு மனிதன் எப்போ தோல்வியை உணர்வான், தோல்வி பயம்ங்கிறது எப்போ வரும், கர்ம பலன் எப்ப வேலை செய்யும் அப்படிங்கிறத கேட்டா கிரகங்களினுடைய ஸ்தானங்கள் நல்லா இல்லாதப்பதான். சோ சார் என்னவோ தெரில, விதி விரட்டுது, விதி விளையாடுது, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா கார்த்திக் சார் அங்க ஒரு கொடுமை திங்கு திங்குன்னு ஆணுச்சு, வீட்டு வாசல்ல கால் வச்சேன் விரல் தடுக்கி விடுது, அங்க போனேன் பார்க்கிங் பண்ற இடத்துல சண்டை, உள்ள போற இடத்துல சண்டை, அங்கேயும் பிரச்சனை இங்கேயும் பிரச்சனை, நிம்மதியே இல்லையா, எனக்கு வந்து ஒரு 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 திருப்தியே இல்லையா, என்ன எப்ப பார்த்தாலும் பணம் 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 பணம்னு கேட்குறாங்க. பொருளாதார தட்டுப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிம்மராசினருக்கு வந்து மறையும் அப்படிங்கிறத என்னால சொல்ல முடியும். அப்போ வந்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப அப்படிங்கக்கூடாது. அதே சமயம் அது போனதுக்கப்புறம் ஒரு பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அது ரெண்டாம் பட்சம். அப்போ ஏனைய கிரகங்களினுடைய பாதிப்பு, குடும்பத்துல ஒரு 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 நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, இப்போ எந்த டைரக்ஷன்லேருந்து யார் வேணாலும் அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. கோபதாபங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அறிவா அறிவா புத்தாலித்தனமா? அப்போது அறிவு புத்தாலித்தனம் இது ரெண்டும் வேற வேற. அறிவுங்கிறது அனுபவம் சார்ந்தது, புத்திசாலித்தனம்ங்கிறது பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு. நான் வந்து உணர்ச்சி வசப்பட போறேன்னா என் அறிவை பயன்படுத்த போறேன்னா, இந்த கேள்வியை சிம்மராசியினர் இந்த இடத்துல கேட்கணும். உணர்ச்சி வசப்படுற இடத்துல அறிவு வேலை செய்யாது, அறிவு வேலை செய்யற இடத்துல உணர்ச்சிக்கு இடம் கிடையாது. உணர்ச்சியை கட்டுப்படுத்த கத்துக்கணும். அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், அறிவே ஆயுதம் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கணும். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, இதுல கண்டிப்பா ஒரு நாளைக்காவது ஃபைன் கட்ட வேண்டிய தருணம்ங்கிறது இருக்கும். அப்போ வனவாசமா சிறைவாசமா, அதுவும் எஸ்பெஷலா பெண் சிம்மராசி நேயர்களுக்கு கண்ணை வித்துட்டு ஒரு ஓவியத்தை வாங்கிட்டா ரசிக்க முடியுமா? இந்த ஓவியத்தோட அழகு தெரியுமா? ஓவியத்தோட வர்ணம் வண்ணம் தெரியுமா? ஓவியத்துல இருக்கிற அந்த முறைகள் தெரியுமா? இந்த பாதிப்பு அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு கண்டிப்பா உண்டு. கண்ணையும் வித்துடக்கூடாது, அதே சமயம் ஓவியத்தையும் பார்த்து ரசிக்கணும். குடும்பம் அப்படிங்கிற ஒரு ஒரு அழகான ஒரு ஒரு பூச்செடியை பிச்சு போட்டுறக்கூடாது. அதே மாதிரி நான் தண்டிப்பேன், நான் பனிஷ் பண்ணியே தீருவேன் அப்படின்னா மறப்போம், மன்னிப்போம், வாழ்வளிப்போம், ஆதரிப்போம். குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யத்தை எடுத்தால் சிம்மராசி நேயர்களுக்கு நன்மை தரும். சிம்மராசி நேயர்களாக இருந்தால் என்னை கொஞ்சம் திட்டிக்கங்க, தப்பு கிடையாது. ஆனால் இதை கேட்டு யாராவது ஒரு ஒரு சிம்மராசி நேயராவது இல்லை சார் நான் கொஞ்சம் காம்ப்ரமைஸுக்கு போகிறேன் சார், கொஞ்சம் சமாதானமாக போகிறேன் சார்னு இறங்கினீங்கன்னா உண்மையிலேயே சந்தோஷப்பட போகிறது ஒரு ஜோதிடராக கார்த்திகேயனாக தான் இருக்கும்.
சிம்ம ராசிக்காரருக்கு உண்டான பரிகாரம் என்னன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நேயர்களுக்கு.
இவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னா, சுந்தரகாண்டம் சுந்தரகாண்டம் கதை படிங்க, குடும்பத்துக்கு நல்லதுன்னு பாரம்பரிய ஜோதிடர்கள்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு வருவாங்க. அந்த சுந்தரகாண்டம் கதைக்கு ஏன் அவ்வளோ மகத்துவம்? அந்த சுந்தரகாண்டம் நடந்த இடம் கேரளாங்கிற மாநிலத்தில் திருப்பராயருங்கிற கோவிலில் இருக்குது. குருவாயூர்லேருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ரொம்ப புராதனமான ஒரு கோவில், கடலோட முகப்பு, கடல் எல்லைக்கு உட்பட்டது. அந்த ஸ்தலத்தில் தரிசனம் பண்ணுறதும், அங்கே இருக்க ராமபிரானை பிரார்த்தனை செய்கிறதும், அங்கே இருக்க ஹனுமன் சுவாமியை பிரார்த்தனை செய்கிறதும் நான் சொல்லக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஒரு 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 பரிகாரமாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு ஸ்தலம். அந்த சுந்தரகாண்டம் நடந்த இடத்த சிம்மராசி நேயர்கள் மிதித்து பிரார்த்தனை செய்து வீடு திரும்பும் பொழுது அந்த சுந்தரகாண்டம் பன்மடங்கு படித்ததோட பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும்.